குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரியோதசி திதி மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை. பின்னர் சதுர்தசி. திருவாதிரை பகல் ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை, பின்னர் புனர்பூசம். இன்று முழுவதும் சித்தயோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ப மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வாரசூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சுக்கிரன் சிம்மத்தில், கேது கன்னியில், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்பெல்லாம் சில பேர் வீட்டில் பூஜை ரூம் இல்லை, அவங்கெல்லாம் சமையல் அறையில சாமி படங்களை வச்சு வழிபாடு பண்ணலாமா?
வீடுகளில் வந்து இப்போ நகரங்களில் பூஜை அறையை அமைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி அமையும் பொழுது, அந்த மாதிரி இருக்கும்பொழுது பூஜை அறையை வந்து சமையல் அறையில் வைக்கணுன்ற நிர்பந்தம் வந்தால் கோவில் ஆழ்வார்னு மரத்தில் பண்ணி வைப்பாள். அது இல்லைன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி சின்னதாக வாங்கி அதில் படங்கள் வச்சு ஸ்க்ரீன் போட்டுடலாம். அப்படி இல்லை ஒரு பத்து படம் மாட்டியிருக்கான்னா மொத்தத்துக்குமா சேர்த்து ஒரு ஸ்க்ரீன் போடலாம், பொதுவாக போட்டு வைக்கலாம். அதனால் பூஜை அறையை இல்லைன்றதுனால பூஜையே பண்ணாமல் இருக்கிறத விட சமையல் அறையில் சுவாமி படம் வச்சு ஸ்லோகங்கள் சொல்கிறது நல்லது தான். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி பலன் நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, அஸ்வனி Bharani Krittika முதல் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராதபடி உத்தியோகத்தில் சில லாபகரமான மாற்றங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் உள்ளவர்கள் வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். கோர்ட்டு வழக்குகள் சாதகமாக முடியும். நீண்ட காலமாக கைக்கு வராமல் இருந்த பணம் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளுடன் கலந்து பேசி அவர் ஆதரவுடன் உங்கள் இடமாற்றங்களை பெற வாய்ப்புண்டு. தொழில் பிரிவினர்கள் தங்கள் சக தொழிலாளர்கள் ஒத்துழைப்புடன் முன்னேற்றம் அடைய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய கிளை தொடங்க முன்னேற்பாடுகள் மேற்கொள்வதோடு கணிசமான லாபத்தை இன்று பெறவும் வாய்ப்புண்டு. கூட்டு தொழில் செய்வோர்கள் சிலர் தனியாக பிரிந்து சென்று புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொள்வர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகளால் சுறுசுறுப்புடன் இயங்கும் வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ரிஷப ராசி அன்பர்களே, Krittika நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதம், Rohini நட்சத்திரம், Mrighasira ஒன்று இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்த உங்களுக்கு சில நன்மைகள் தேடி வந்தாலும் எந்த முயற்சியிலும் சற்று கவனமாக இருப்பது இன்று நலம் தரும். சிலருக்கு உயர் அதிகாரிகளின் மனஸ்தாபத்திற்கு ஆளாக நேரலாம். உங்கள் பொறுப்புகளை கவனத்துடன் செய்வது அவசியம். தொழில் பிரிவினர் போட்டிகள் இருந்தாலும் சமயோஜிதமாக அவைகளில் இருந்து வெற்றி பெறுவர். சிலர் புதிய கிளை திறப்பதை சில காலம் தள்ளி வைக்க முடிவு செய்வர். வியாபாரிகளுக்கு சுமாரான லாபம் இருக்கும். வியாபாரம் சுறுசுறுப்புடன் நடைபெறும். வேலைக்காரர்களை கண்காணித்து அறிவுரை வழங்குவது அவசியம். மறைமுக சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கலாம். மணமான தம்பதிகளுக்கு மகப்பேறு பாக்கியம் பெற்று மகிழக்கூடும். வயதான பெற்றோர்களின் மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாது. உறவினர் வருகையும் அவர்களால் செலவும் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்று முடிவு செய்ய வாய்ப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, Mrighasira நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இன்று ஓரளவு நன்மை தரக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. உங்கள் செயல்களில் பொறுமையை கடைபிடிப்பது நன்மை தரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ அல்லது நீங்கள் சொல்லி ஒருவருக்கு கடன் வாங்கி தருவதையோ தவிர்ப்பது நல்லது.
வியாபாரம் செய்வோர் தொழில் பிரிவினர் சுமாரான முன்னேற்றம் காண்பர். மூலப்பொருளை அதிகமாக இருப்பில் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சுபகாரிய முயற்சி ஒன்று தள்ளி போகக்கூடும். நண்பரிடமும் உறவினரிடமும் நிதானமாக பேசுவதும் பழகுவதும் இன்று நன்மை தரும். சிறு மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாது. கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் பூசம் ஆயில்யம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல திருப்பங்களை சந்திக்கும் நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெற முயற்சிப்பர். வியாபாரிகளுக்கு சற்று கூடுதல் லாபம் பெற வாய்ப்புண்டு. தொழில் பிரிவினர் கடுமையான முயற்சியால் தங்கள் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெற முடியும். சிலர் இடமாற்றங்கள் செய்ய திட்டமிடுவர். மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மனைவி வழி உறவுகளால் சிலருக்கு நன்மை ஏற்படும். தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. சொந்த தொழில் செய்வோர்களுக்கு ரசாயனம், மின்சாரம் போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத தன வரவு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்பட இன்று வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் விருப்பங்களை அடைவதற்கு பொறுமையுடன் சில காலம் காத்திருக்க வேண்டி வரும். வியாபாரிகளுக்கு சுமாரான லாபமே கிடைக்கும். குறிப்பாக அழுகு பொருள் வியாபாரம் செய்வோர், மளிகை பொருள் வியாபாரம் செய்வோர் ஓரளவு லாபம் அடைய முடியும். சர்க்கரை நோய் உள்ளோர், இரத்த அழுத்த நோய் உள்ளோர் உடல் ஆரோக்கியத்தில் இன்று கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் தொழில் செய்வோர் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு குடும்பத்துடன் வெளியூர் சென்று ஆலய தரிசனம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். கடன்கள் தொல்லை தந்தாலும் பெரிய பாதிப்பு இராது. முதியோர் ஒருவருக்கு உதவி செய்வீர். கன்னிராசி அன்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் Chitra முதல் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இன்று எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நன்மை தரும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் எண்ணங்களை செயல்படுத்தி கொள்ள மறைமுக தடைகள் உண்டாகும். பணப்பொறுப்பில் உள்ளோர் கணக்கு வழக்குகளை கவனமாக கையாள்வது இன்று அவசியம். சக தொழிலாளர் ஒத்துழைப்புடன் சிலர் சுமாரான முன்னேற்றத்தை காண்பீர். புதிய வாய்ப்புகளை பெற பெரிய பிரயத்தனங்களை கலைத்துறையில் உள்ளோர் மேற்கொள்ள வேண்டி வரும். மாணவ மாணவிகள் கல்வியில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது அவசியம். சிலருக்கு கனவில் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் தென்படும். வெளியூரிலிருந்து தொலைபேசி மூலம் நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புண்டு. ராசிக்கான பலன்களை பார்த்தோம்.
ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.